ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும் பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி என்று கட்சி விரும்புகிறார்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி வணக்கம் காங்கிரஸ் தொழில் ஐயாயிரம் ஓட்டு இருக்காதா பேசுறாரு ஆகவே முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி தற்போது இருக்கிறது நேரத்தின் அருள் எனக்கு சுத்தமா பேச பேசுங்க பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும் ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கூட்டணி என்று கட்சி தொண்டர்கள விரும்புகிறார்கள் இல்லை விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் விடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறும் என்றே நன்றி வணக்கம் காங்கிரஸ் அந்த பகுதியில் ஐயாயிரம் ஓட்டு இருக்காதா காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டத்தில் இருக்கிறது நேரத்தின் அருமைகள் எனக்கு சுத்தமா பேச சொல்ல பின்னாடி இருந்து அங்கே சிம்மல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நான் பேச மாட்டா ரெண்டு கூட பேசுகிறேன் முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும் ஆட்சியிலே பங்கு வந்தால் மட்டுமே திராளுமன்றத்திற்காக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள் இல்லை விஜய் கூட்டணி நோக்கி காங்கிரஸ் கிளி பறந்துவிடும் என்பது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்